திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது டிஆரின் தொடர் ஏழு வெற்றி படங்களை, அதை பற்றி பார்ப்போம். ஆரம்பத்தில் மெகா வெற்றி தோல்வி என்று இங்கேயும் அங்கேயும் அலைப்பாய்ந்த டிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இருந்து தொடர் வெற்றிகள் தர ஆரம்பித்தார். அந்த காலத்தில் கமல், ரஜினி படங்களையே மிரள வைத்தார். உயிருள்ளவரை உஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இந்த படத்தை வாங்க முதலில் விநியோகஸ்தர்கள் யாரும் முன்வரவில்லை. பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்ற படம். ஓடுமா என்ற தயக்கம் இருந்தது. பத்திரிகைகள் சுமாரான படம், எதிர்மறை விமர்சனங்களை பறக்கவிட்ட படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. நல்லி இந்த படத்தில்தான் அறிமுகம் அறிமுகமானார். வைகைக்கரை காற்றே நில்லு போன்ற அருமையான பாடல்களை டிஆர் தந்திருந்தார். ரெண்டு தங்கைக்கோர் கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் உயிருள்ளவரை உஷா வெளியான அதே வருடத்தில் தீபாவளிக்கு தங்கைக்கோர் கீதம் வெளியானது. ஆனந்தபாபு நடன திறமையை வெளிக்கொண்டு வந்த சில படங்களில் இதுவும் ஒன்று. ஆனந்தபாபுக்கு இதுதான் முதல் படம். அறிமுகம் இந்த படம்தான். தினம் தினம் உன்முகம் தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தஞ்சாவூர் மேளம், தங்க நிலவே உன்னை உருக்கி அனைத்து பாடல்களும் ரசிகர்களை முணுமுணுக்க வைத்தன. வாடா என் மச்சி வாழக்கா பஜ்ஜி, உன் உடம்பை பிச்சி போட்டுட வேண்டாம் பஜ்ஜி என்று அடுக்குமொழியை பேசியபடி டிஆர் போடும் சண்டை அருமையாக இருக்கும். நூறு நாட்கள் மேல் ஓடிய படம். உறவை காத்த கிளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்தது. டிஆர் இருவரிடம் சரிதா, ஜீவிதா நடித்திருந்தார். இந்த படத்தில் தான் சிலம்பரசன் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர். எந்தன் பாடல்களில் நீ லீலாம்பரி என்ற அற்புதமான பாடல்கள் இடம்பெற்ற படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. மைதிலி என்னை காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டிஆர் படம் எதுவும் வரவில்லை. பூக்களை பறிக்காதீர்கள் போன்ற மூன்று படங்கள் அவரது இசையில் வெளிவந்தன. இந்த படத்தில் டிஆர், அமலா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் தான் அமலா அறிமுகமானார். அட பொன்னான மனசே, எங்கும் மைதிலி எதிலும் மைதிலி, என்ன ஆசை மைதிலியே, கண்ணீர் முழுகும் ஓடம், ஒரு பொன்மானை நான் தேடி தகுதிதோம், நானும் முந்தன் பறவை. அனைத்து பாடல்களும் ஹிட்டு. பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் சூப்பர் ஹிட்டானது. படம் மெகா ஹிட்டு. சென்னை வெளியில் ஐந்து தேட்டர்களில் நாலு தேட்டர்களில் நூறு நாட்கள் மேல் ஓடியது. ஒரு தாயின் சபதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. படத்தின் கோட் சீன்கள் எடுக்கப்பட்டதால் படம் வெற்றி பெற்றது. ராக்கோழி கூவையிலே, எனது கானம் உன் காதில் கேட்கவில்லையோ, அம்மாடியோ ஆத்தாடியோ, அவள் மேனிதான் கண்ணாடியோ, போட்டேன் போட்டேனே மூணு முடிச்சு போன்ற பாடல்கள் ரசிகர்களை விரும்பி கேட்கப்பட்டன. நூறு நாட்களை கடந்து ஓடியது. என் தங்கை கல்யாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியானது. டிஆரின் பிளாக் பாஸ்டர் வெற்றி படம்.
சிலம்பரசனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படம். இருநூறு நாட்களை தாண்டி ஓடிய வெற்றி படம். சிம்புக்கு சிறந்த குழந்தை நட்சத்திரம் சினிமா எக்ஸ்பிரஸ் விருது கொடுத்தது. சம்சார சங்கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வெளியானது. என் தங்கை கல்யாணிக்கு பிறகு சிம்புக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்ற படம். டிஆர் ரேணுகாவுடன் சிலம்பரசனுக்கு முக்கியமான வேடம். ஐஎம்ஏ லிட்டில் ஸ்டார் ஆவேன், நான் சூப்பர் ஸ்டார் என்று சிறுவன் சிம்பு ஆடி பாடுவதை தமிழகம் ரசித்த படம். நூறு நாட்கள் கடந்து வெற்றி பெற்ற படம். கதை எழுதி, இசையமைத்து, பாடல்கள் எழுதி, ஒளிப்பதிவு செய்து, நடித்து, இயக்கி ஏழு தொடர் வெற்றிகளை பெற்ற ஒரே கலைஞன் டிஆர் மட்டுமே. இந்த ஏழு படங்களும் பெயர்களையும் அனைத்து ஒன்பது எழுத்துக்களில் அமைய பெற்றவை தனி சிறப்பு. ஏழு படங்களும் நல்ல வ- வசூலை தந்தது. தேட்டர்காரர்களுக்கு விநியோகஸ்தர்களுக்கும் நல்ல லாபத்தை தந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.